இனிய வணக்கம் நம்ம இன்னைக்கு வீடியோ முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் கால புருஷ தத்துவத்துல முதலாவுதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட மேசம் ராசி அணுதினமும் ஆண்டவனே துணை என்று தான் நம்மளோட மேசம் ராசிக்காருங்க இவங்க செவ்வாய் பகவானை ராசியின் அதிபதியா கொண்டவங்களா இருக்காங்க இதனால பயங்கரமான புத்திசாலியா இவங்க இருக்காங்க இவங்கள அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும் இவங்க நினைச்சா மட்டும்தான் வாழ்க்கையில எதையும் இழக்கவும் முடியும் எதையும் பெறவும் முடியும் இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகக்கூடியவங்களா இருக்காங்க அதனால இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அப்படிங்கிறது அதிக நல்ல இருக்குதுங்க இவங்க நல்லவங்க கெட்டவங்க ஏழை பணக்காரன் படிச்சவன் படிக்காதவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படிங்கிற பாரபட்சம் எல்லாம் பார்க்க மாட்டாங்க எல்லar கிட்டயும் ஒரே மாதிரிதான் பேசுவாங்க ஒரே மாதிரி தான் பழகுவாங்க எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய நல்ல உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க ஆனா இவங்களுக்கு உதவி தேவைப்படும் போது உதவி செய்யறதுக்கு யாருமே வர மாட்டாங்க இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட மாட்டாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க மேசம் ராசிக்காரங்க தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டங்கள் வந்தாலும் அதை பத்தி துளிக்கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய உறவுகளுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க இவங்க தன்னுடைய வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிருவாங்க அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலத்தோட வாழ மாட்டாங்க தன்னை சுத்திகர எல்லாருமே வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற பொதுநலத்தோட வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இவங்க தெளிவான சிந்தனைக்கும் தெளிவான முடிவுக்கும் பெயர் போனவங்களா இருக்காங்க அடுத்தவங்க கிட்ட பேசும் சரிங்க ஒரு செயலை செய்யும் போதும் சரி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல மேசம் ராசிகளுக்கான முழுமையான பலன்களை பத்தி பார்க்க போறாங்க இதுவரை எந்த விஷயங்களை நம்ம இன்னைக்கு இந்த தெரிஞ்சுக்க போறங்க ரிஷபம் ராசியில சுக்கிரனும் மெதுனத்துல குருவும் சூரியனும் இணையறாங்க கடகத்துல புதனுங்க சிம்மத்துல கேதுவும் செவ்வாயும் இருக்கிறாங்க கும்பத்துல ராகு பகவான் மீனத்துல சனி பகவான் இருக்கிறாங்க மாத தொடக்கத்துல சிம்மம் ராசியில சந்திர பகவான் இருக்கிறாங்க சூரியன் கடகம் ராசிக்கு வராருங்க கடகம் ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் மிதுனம் ராசிக்கு போறாருங்க சுக்கர பகவான் மிதுனம் ராசிக்கு வராரு சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு வர்றாங்க இவ்வளவு கிரக நிலை மாற்றங்கள் இருக்கிறதுனால இந்த ஜூலை மாதத்துல மேசம் ராசிக்காரங்களே நீங்க பல விதமான பலன்களை பார்க்க போறீங்க உங்க வாழ்க்கையில நிறைய அதிர்ஷ்டங்கள் வரப்போகுதுங்க நம்மளோட மேசம் ராசிக்காரங்க சனி பகவானுடைய தாக்கத்தினால ஆரம்பத்திலிருந்தே முக்கியமான அடையாளத்தை இழந்துட்டாங்க ஒவ்வொரு ராசியினுடைய பேரிலும் அந்த ராசிக்கான வெற்றிக்கான சூற்றமும் அடங்கி இருக்குதுங்க மேசம் ராசிக்காரர்களுக்கு மேசம் என்ற வார்த்தையிலேயே அவங்களோட அடையாளம் இருக்குதுங்க மேசத்துல மேவ எடுத்துட்டு அந்த இடத்துல சந்தோனு போட்டுன்னு வச்சுங்க சந்தோஷன்னு வருதுங்க அந்த மாதிரி சந்தோஷமாக வாழக்கூடிய நபர்கள் தான் நம்மளோட மேசம் ராசிக்காரங்க ஏமா நீங்க வேற நாங்க எங்க சந்தோஷமா வாழ்றோம் எங்களுடைய வாழ்க்கையில துன்பமும் கண்ணீரும் மட்டுந்தாங்கமா இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்கிறது புரியுதுங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில துன்பம் கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமும் புன்னகையும் நினைச்சிருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையே பிரகாசமா மாற போகுதுங்க இந்த வீடியோ மேசம் ராசிக்காரர்களுக்காகத்தான் மேசம் ராசிக்காரர்களின் அடையாளமா இருக்குதுங்க நீங்க இருப்பீங்க தெரியுமா நீங்களும் சந்தோஷமா இருக்கணும் உங்களை சுத்திருக்கிறவங்களும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபரா இருக்கீங்க அந்த மாதிரி இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் நினைச்சிருக்க போகுதுங்க இந்த மாதம் மேசம் ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் உங்களுடைய கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க மேசம் ராசிக்காரங்களே நீங்க படிப்படியா முன்னேற போறீங்க இந்த காலகட்டத்துல கணவன் மனைவி என்ற சொல்லே மந்திரம் எனும் வாழும் காலகட்டமா இருக்க போகுதுங்க கணவன் வந்து மனைவியுடைய பேச்சை கேட்கணுங்க அதே நேரத்துல மனைவி கணவன் பேச்சை கேட்கணுங்க ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போனீங்கன்னு வச்சுங்க உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை தாண்டி நீங்க வாழ்க்கையில ஒரு உயர்ந்த இடத்துக்கு போக முடியுங்க கணவன் மனைவி உறவுல ஒற்றுமை ரொம்ப ரொம்ப முக்கியங்க நீங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருந்தீங்கன்னு வச்சு உங்களை யாராலையுமே பிரிக்க முடியாதுங்க உங்க வாழ்க்கை பிரகாசமா இருக்குங்க நீங்க தொழிலையும் உயர்ந்த இடத்துக்கு போயிடலாம் குடும்பத்திலையும் ஒரு உயர்ந்த செல்வாக்கான ஒரு நபரா மாறிடலாம் உங்களுடைய வாழ்க்கையே பிரகாசமா மாறிடும் உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க முருகரை மனதார வணங்கிக்குங்க உங்க வாழ்க்கை அருமை இருக்குங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் கணவன் மனைவி உறவுக்கிடையே ஏதாவது பிரச்சனை கருத்து வேறுபாடெல்லாம் வர ஆரம்பிக்கும் போது நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் எதுனால கருத்து வேறுபாடுகள் வருது அப்படிங்கறத நீங்க கண்டுபிடிக்கணும் அப்படி கண்டுபிடிக்காம முட்டைங்கன்னு வச்சுக்கோங்க உங்க வாழ்க்கையில மைனஸ் வந்துடும் அதனால உங்க வாழ்க்கையே அழியறது கூட வாய்ப்பு இருக்கு கணவன் மனைவி உறவு சரியா அமைடின்னு வச்சுக்கோங்க வாழ்க்கையே போன மாதிரிதாங்க அதே நேரத்துல கணவன் மனைவி உறவு சரியா அமைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க வாழ்க்கையில எத்தனை பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி நீங்க இந்த உலகத்தையே ஜெயிக்க முடியுங்க உங்க வாழ்க்கையே அருமையா இருக்குங்க நீங்க பிறரால் வஞ்சிக்கப்பட்டாலும் உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு பக்க பலமா இருந்தாங்க உலகத்துல எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அந்த சனி பகவான் யாருமே கிடையாதுங்க அவருக்கான விதிகளை நீங்க பின்பற்றினாவே போது உங்களுடைய வாழ்க்கை அருமையா இருக்குங்க அவர் உங்களோட வாழ்க்கைய செதுக்கிடுவாருங்க சனி பயிற்சி உங்க வாழ்க்கையில பலவிதமான அதிசயங்களை ஏற்படுத்த போகுதுங்க சனி பகவான் என்ன செய்வாரு தெரியுங்களா நீங்க நல்லதை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு இரட்டிப்பான நல்லதை செய்வாரு அதே நேரத்துல நீங்க ஒரு கெடுதல பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு கெடுதலை எல்லாம் பண்ண மாட்டாருங்க உங்களுக்கு ஒரு பாடத்தை புகட்டுவாரு நீ இப்படி கெட்டது செய்யக்கூடாது இப்படி செஞ்சீங்கன்னா உன் வாழ்க்கையில இப்படி ஒரு விளைவு வரும் அப்படின்னு ஒரு பாடத்தை தாங்க சனி பகவான் உங்களுக்கு புகட்டுவாரு மேசம் ராசிக்காரங்களே இந்த மாதம் புதன் பகவான் மீண்டும் மிதுனம் ராசிக்கு வரதுனால உங்களோட வேலையில உங்க கூட வேலை செய்யக்கூடிய நபர்னால உங்க மனசுல சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் வர வாய்ப்பு கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க நீங்க வேலை செய்யற இடத்துல எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நீங்க பொறுமையா இருங்க நிதானமா இருங்க வாய் விட்டுறாதீங்க இந்த இடத்துல இது பேசணும் பேசக்கூடாது கொஞ்சம் உங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க குரு பகவான் உங்களுக்கு கை கொடுக்க போறாருங்க உங்க தொழில இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாம போக போகுது வியாபாரத்தில இருந்த போட்டிகள் குறைய போகுது நீங்க சின்னதா பொட்டி கடை வச்சிருந்தாலும் சரிங்க பெரிய ஸ்டோரே வச்சிருந்தீங்கனாலும் சரி நீங்க செய்யக்கூடிய தொழில உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கும் ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் கிடைக்கும் உங்களுடைய தொழில்ல முன்னேற்றம் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க மேசம் ராசி இருக்கக்கூடிய ஆணா இருந்தாலும் சரிங்க பெண்ணா இருந்தாலும் சரிங்க எனக்கு திருமணமே ஆகல எங்களுக்கு ஒரு வாழ்க்கை துணை கிடைப்பாங்களா கிடைக்க மாட்டாங்களா அப்படிங்கிற குழப்பத்துல இருப்பீங்க நிச்சயமா உங்களுக்கு வாழ்க்கை துணை கிடைச்சே தீருவாங்க அதுல எந்த ஒரு டவுட்டும் நீங்க பட வேண்டாம் இந்த மாதம் உங்களுடைய திருமண தடையெல்லாம் நீங்கி உங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது உங்க வாழ்க்கையே பிரகாசமா இருக்க போகுதுங்க திருமணமெல்லாம் ஆயிருச்சுங்க நாலஞ்சு வருஷம் ஆச்சு எங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்கலைங்க நாங்க பண்ணாத பரிகாரம் இல்ல போகாத கோயில் இல்ல எங்களுக்கு ஒரு குழந்த பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா இல்ல எங்க வாழ்க்கை இப்படியே போயிரும் போலையே அப்படின்னு கவலைப்படாதீங்க மேசம் ராசிக்காரங்களே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுதுங்க பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை எல்லாம் நீங்கி உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள் எல்லாம் உங்க கையில வந்து சேர போகுதுங்க ஆடை ஆபரணங்கள் நகை நட்டு வாங்க போறீங்க ஆடைகள் வாங்க போறீங்க நல வாங்க போறீங்க வீடு கட்ட போறீங்க புதிசா தொழில் தொடங்க போறீங்க உங்களுடைய வாழ்க்கையே பிரகாசமா மாற போகுதுங்க மேசம் ராசிக்காரங்களே மேசம் ராசியில படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு முருகனை வழிபாடு செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க படிப்புல நல்ல செய்திகள் எல்லாம் கிடைக்குங்க உங்களோட குழந்தைங்க உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டா உறுதுணையா இருக்க போறாங்க ரிசபம் ராசியில சுக்கிரனும் மெதுனத்துல குருவும் சூரியனும் கடகத்துல புதனும் சிம்மத்துல கேது செவ்வாயும் கும்பத்துல ராகுவும் இருப்பதால அதற்கான நல்ல செய்திகள் எல்லாம் உங்க வாழ்க்கையில கூடிய சீக்கிரம் வரப்போகுதுங்க மேசம் ராசிக்காரங்களே குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய நன்மைகளை செய்ய போறாருங்க மேசம் ராசியில இருக்கக்கூடிய படித்து முடித்த இளைஞர்கள் எல்லாருமே நினைக்க கூடிய ஒரே விஷயம் நாங்க படிச்சு முடிச்சு ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு எங்க கிடைக்கல எங்க வாழ்க்கை இப்படியே போயிரும் போலயே எங்க அப்பா அம்மா எங்களை படிக்க வைக்க வாங்கின கடனுக்கு கூட எங்கனால வட்டி கட்ட முடியலையே எங்க வாழ்க்கை இப்படியே போனா நாங்க எப்படி வாழ்க்கையில முன்னேற முடியும் எங்க வாழ்க்கை இப்படியே போயிரும் போலயே எங்க வாழ்க்கையில எப்பதான் சந்தோஷம் வரும் அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய கால இடங்கள்ல நீங்க எந்த அளவுக்கு படிச்சீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பான வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுடைய தகுதிக்கு ஏத்த அளவுக்கு உங்களுக்கு சம்பள உயர்வும் கிடைக்க போகுது அதுவும் உங்களுக்கு பிடிச்ச வேலையே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையே பிரகாசமா இருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்குமே முடிவு கிடைக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில நீ பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க நீங்க நாலு பேர்கிட்ட கடன் வாங்கி ஒவ்வொரு நாளையும் ஓட்டிட்டு இருந்திருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலு பேருக்கு கடன் கொடுக்கற அளவுக்கு செல்வாக்குல உயர போறீங்க நீங்க வாடகை வீட்டுல இருந்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல சொந்த வீடு கட்டி சொந்த வீட்டுக்கு போற அளவுக்கு உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் எல்லாம் வரப்போகுது திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது குழந்த பேரு கிடைக்க போகுது உங்க குடும்பத்துல தொடர்ச்சியா சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்க போகுதுங்க உங்களுடைய எண்ணம் உங்களுடைய வாழ்க்கையும் அமோகமா இருக்க போகுதுங்க ராசிக்காரங்களே இந்த மாதம் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது அதனால நீங்க கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடித்து வாழ்றது உங்களுடைய பொருளாதாரத்தை கொஞ்சம் நல்லாவே பாத்துக்குங்க மாத கடைசியில ஆரோக்கியத்துல குறைபாடுகள் வாய்ப்பு இருக்கு வயிறுபாத பிரச்சனை தூக்கமின்மை பிரச்சனை எல்லாம் வாய்ப்பு இருக்குங்க கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கோங்க உடம்ப கொஞ்சம் நல்லா பாத்துக்கோங்க உங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்குதுங்க கவலைப்படாதீங்க மேசம் ராசிக்காரங்களே கர்ப்பிணி பெண்கள் சொந்தமா தொழில் செய்யறவங்க எல்லாருமே கொஞ்சம் இந்த மாதம் கவனமா இருக்கணுங்க எடுக்கக்கூடிய உணவு ஓய்வெடுக்க கூடிய நேரம் இதையெல்லாம் சரியான டைமுக்கு நீங்க எடுத்துக்கணும் மன இந்த நேரத்துல கூடவே கூடாதுங்க ரெண்டாவது ஆட்சி செய்யறதுனால மேசம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில படிப்படியான முன்னேற்றம் வரப்போகுதுங்க கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் வர வாய்ப்பு இருக்குதுங்க அதை நடக்க விடாம பாத்துக்கிறதாங்க உங்களோட புத்திசாலித்தனம் சனி பகவானுடைய தாக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்க மனசுல நீங்க அதை சனி பகவான் உங்களை எதுவுமே செய்ய மாட்டாருங்க சனி பகவான் நம்மளுக்கு கொடுக்க தாங்க செய்வாரு நம்மள ஒரு நாளும் அவர் அழிக்கணும்னு நினைச்சதே கிடையாதுங்க ஓம் சனி பகவானே போற்றி ஓம் சனி பகவானே போற்றி ஓம் சனி பகவானே போற்றி மேசம் ராசிக்காரங்களே நீங்கள் உங்களோட வாழ்க்கையில மாற்றங்கள் வரணும் அப்படின்னு நினைக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாதுங்க மாற்றங்கள் வரணும் அப்படின்னா நீங்க தான் அதற்கான முயற்சிகளை எடுக்கணும் நீங்க தான் அதற்கான முன்னேற்பாடுகளை பண்ணணும் நீங்க தான் அதற்கான செயல்பாடுகளை செய்யணும் மேசம் ராசிக்காரங்களே உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து யார் யார் நல்லவங்க யார் யார் கெட்டவங்க அப்படிங்கிறத உணரக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க மே தாங்க உங்களை ஆட்டி படைச்சுகிட்டு இருக்கு கடந்த கால வாழ்க்கைய நினைச்சு பாருங்க பையத்தை மனதிலிருந்து நீக்கிருங்க உங்க மனச தெளிவா வச்சுக்கோங்க நெகட்டிவான விஷயங்களை காது கொடுத்து கேட்காதீங்க ராசிக்காரங்களே உங்களுக்கு இந்த மிகவும் அற்புதமான காலகட்டமா இருக்குதுங்க சனி பகவானுடைய தாக்கம் இருக்கிறதுனால சில விஷயத்துல மட்டும் நீங்க கவனமா ராசிக்காரங்களே முயற்சி பண்ணி வாங்க வெற்றி கிடைக்குங்க நல்லதை எதிர்பார்க்க கூடிய நபராக நீங்க இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இனிமையும் நல்லதும் மட்டும் தாங்க நடக்கும் கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க